நீங்கள் சம்பாதிச்ச வீட்டில் அம்மா கிட்ட தானே கொடுப்பீங்க, அந்த மாதிரி தான் நானும் கொடுத்தேன். 89 வரை, சரிங்களா? 81லேருந்து 89 வரை இது நடக்குது. 89 எனக்கு கல்யாணம் ஆகுது. தனியாக போக வேண்டிய கட்டாய சூழ்நிலை வந்தது, பிரச்சனைனால போனோம். அப்படியும் 92 93 வரை பணம் கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த ப்ராப்பர்ட்டிலாம் வந்தது, டிடிகே ரோடு இப்போ சொன்னேனே, அதெல்லாம் வாங்கினா விற்றுனா முடிஞ்சுனா முடிஞ்சு போச்சு. என் கடைசியில் எனக்கு ஒரு அமௌண்ட்டு கையில் மிஞ்சிச்சு. இந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் விற்று முரளிக்கிட்ட அப்போ காசு இல்லை, கார்த்திக்கிட்ட பணமும் இல்லை. ஸோ கடைசியாக இருந்த காசை வச்சு OMRல 4 ஏக்கர் வாங்கினேன். மஹிந்திரா சிட்டி பக்கத்தில் குன்னவாக்கம்னு இருக்கு, அங்கே 2 ஏக்கர் வாங்கினேன். இன்றைக்கி அதோட விலை எங்கேயோ போயிடுச்சு. ஸோ கடவுள் திருப்பி கொடுத்துட்டார். திருப்பி நடிக்க ஆரம்பிச்சிட்டேன் அநேகன். ஸோ திருப்பி வந்தாச்சு. எனக்கு இந்த பணம், இந்த சொத்து கேட்டால் எடுத்துக்கோயான்னு சொல்லியிருப்பேன். கேட்காம எடுத்தது தான் தப்பு. இன்கம் டேக்ஸில் உன்னோட டெஃபினேஷன் போட்டிருக்கு, கார்த்திக்கோட பிஏ ஜாப் டிஸ்கிரிப்ஷன். என் அண்ணனுக்கு, என் அண்ணனை இனிமேல் சொல்ல மாட்டேன், கணேஷ்க்கு job description PA, personal assistant. அவரோட ஃபினான்ஷியல் டீலிங்கெல்லாம் அவர் தான் பார்த்துப்பார், அதனால அவருக்கு 10%. கால் ஷீட்டை அம்மா பார்த்துப்பாங்க, அதனால அவங்களுக்கு 10%ன்னு. அது உண்மை. இன்னொரு உண்மை என்னென்னா, நான் கொடுத்தது 100%. 20 வயசில் எனக்கு எதுக்குங்க பணம்? எனக்கு என்ன பண்ணுவேன் அந்த பணத்தை வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்? உண்மை தெரியாது. அப்புறம் கொஞ்சம் நோண்டினாங்க, என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தா டபுள் புக்கு இது ஏதோ பண்ணுறாங்க குல்மால். எனக்கு தெரியல அப்போ வரைக்கும் விட்டேன். சரி ஏதோ பண்ணி போயிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. அப்புறம் இந்த பில்லை பார்த்துட்டேன். அம்மா வீட்டில் ஒரு நாள் உட்கார்ந்து இருந்தப்போ ஒரு 1.5 வருஷம் முன்னாடி, 1.5-2 வருஷம்னு வைங்களேன், கரெக்ட் தேதி சொல்ல முடியல என்னால், 1.5-2 வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா அவ்வளோ நாளாக டிஸ்கஷன் நடக்குது வீட்டில். அன்றைக்கி அவங்க வரத்துக்கு லேட் ஆச்சு. டேபிளில் இது இருந்துச்சு, ஃபைலை புரட்டி பார்த்தா இந்த பில்லு படித்தேன். இங்கிலீஷில் இருக்குது, அம்மா எழுதவே முடியாது. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு இங்கிலீஷே தெரியாது.
ஃபுல்லாக படித்தேன். முரளின்ற பேரே இல்லை அதில், எங்கள் அக்காங்க பேரும் இல்லை. அப்போ 98ல் பெரியக்கா உயிரோடு இருக்காங்க, அவங்க பேரும் இல்லை. இல்லை அவங்க கிராண்ட் சில்ட்ரன் பேர் இருக்கா, அதுவும் இல்லை. எல்லாம் அந்த Alwarpet 79 CP Ramasamy Iyer road, அவங்க எல்லாமே அவருக்குன்ட்டு எழுதிட்டாங்க. அப்புறம் உட்காந்து யோசிச்சேன் அன்றைக்கி நைட், இது ரொம்ப வேறு மாதிரி தெரியுது, மாதக்கணக்காக பேசுகிறோம், கடைசி நேரத்தில் இவர் புதுசு புதுசாக உல்ட்டா விட்றாரு. அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், சொன்னதெல்லாம் யோசித்தேன், ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிச்சு. எனக்கு கடவுள் பக்தி ஜாஸ்திங்க. கோயிலுக்கு போகலனாலும் வீட்டில் ஒரு 3-4 தடவையாவது டெய்லி சாமி கும்பிட்டுருவேன். ஏதோ பொறி தட்டுச்சு, முரளி எதுக்கும் ரெக்கார்ட் பண்ணிக்கடா. ஒரு சின்ன கேமரா வச்சுருக்கேன், இந்த கேமரா இங்கேருந்து அது ஆனே பண்ணலையா, ரைட். அதை என்ன பண்ண, ஒரு பேக்கில் வச்சுட்டு போயிட்டேன். அதுதான் இப்போ என்னை காப்பாற்ற போகிறதே அதுதான். என்னைக்கு என் பேர் உயிரில் இல்லையோ நான் இல்லை, அவ்வளோதான். அம்மா வார்த்தை is final. ஆனால் இது என் லைஃப் மட்டும் இல்லை, என் பசங்க இருக்குது. நாளைக்கு என்ன தெரியும், ஏன்ப்பா தாத்தா சொத்துல நீங்கள் ஏன் விட்டீங்கன்னு நான் என்ன பதில் சொல்கிறேன்? இல்லை அவங்க கேட்டால் என்ன பதில் சொல்வேன்? இல்லை இவர் கேட்டால் என்ன பதில் சொல்வேன்? இவர் கேட்டால் என்ன பதில் சொல்வேன்? 2 பொண்ணுங்க அவங்களுக்கு, 2 பசங்க இவருக்கு, நான் என்ன பதில் சொல்வேன்? உங்களை நம்பி தானே முரளி மாமா நாங்கள்லாம் இருக்கோம், ரைட்? நான் பேசுகிறேன்ப்பா, கோர்ட்டு கேஸ் வந்து நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எழுதி கொடுங்கன்ட்டாங்க. மொத்தத்தையும் எழுதி கொடுத்தாங்க. இதை டாக்குமெண்ட் எல்லாம் நான் படித்தேன்னா அடுத்த நிமிஷம் அவர் ஜெயிலில் இருப்பார். ஏன்னா அவங்க பண்ண வேலை அது. அத்தனை கிரிமினல் ரெக்கார்டும் அம்பலம் இங்கே. நீ போய் கடைசியாக, ஏன்னா நான் I am calling from a place of strength. பலவீனமாக நான் கேட்கல, நான் ஜெயிச்சிடுவேன் எனக்கு தெரியும். ஏன்னா வீடியோ இருக்குது, டேப் இருக்குது, அம்மா எழுதுனேன்னு அவங்களே சொன்னாலும் இதை மறுக்க முடியாது. நான் தான் எழுதுனேன்னு சொன்னால் பொய்யாயிரும். இதில் சொல்லியிருக்காங்க, ஐயோ இதெல்லாம் நான் எழுதலையேன்னு. ஸோ கோர்ட்டில் இது போச்சுன்னா அம்மாவே அதை மறுக்க முடியாதுல்ல. பட் இப்போ இருக்கிறது வந்து டாக்குமெண்ட்டில் பார்த்தாலே 5 பேர் பேர் தான். அம்மா, பெரியக்கா அப்போ உயிரோடு இருந்தாங்க, இன்னொரு ரெண்டாவது பெரியக்கா, கணேஷ், முரளி, நான் 5.
ஆழ்வார்பேட் ப்ராப்பர்ட்டி அம்மா பேரில் அப்பா வாங்கி கொடுத்தார். அதுதான் இப்போ 100 கோடி ஆகும் ஃபுல்லாக கட்டினா. அது அம்மாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த மாதிரி வந்துடும்னு இந்த வில்லை வாங்கிட்டார், யாருக்கும் தெரியாமல். அப்போ அவருக்கும் போகும், பெரிய அக்கா உயிரோடு இருக்காங்க அவங்களுக்கும் போகும், சின்ன அக்காவுக்கும் போகும், எனக்கும் வரும். 1/4 1/4 ஆயிரும். இது ஆகக்கூடாதுன்னு நைஸாக அம்மாவுக்கு தெரியாமல், அம்மாவுக்கு இங்கிலீஷே தெரியாது, எழுதி வச்சு அது கூட விட்டுட்டேன் நான். எனக்கு 2000 ஸ்கொயர் ஃபீட் கொடுன்னா எடுத்துக்கோ, ஆழ்வார்பேட்டை எனக்கு வேணாம் எடுத்துக்கோ. நான் வேலை செஞ்சு போயிச்ச ஜாதிடா, நீ உட்கார்ந்து சாப்பிட்ட ஜாதி போ. என்னை பத்தி தவறா சொல்லுவார், அதுக்கும் ப்ரூஃப் இருக்கு, அவர் தான் மாட்டிப்பார். அவர் வாயால என்னை பத்தி ஏதாவது சொன்னார்னா உங்களுக்கு இங்கே ஒரு ஷோ புக் பண்ணி போட்டு கட்டுறேன். போயஸ் கார்டன் வீடு ப்ராப்பர்ட்டி பொறுத்தவரை அவர் ஒதுங்கிட்டார்னா, செட்டில்மெண்ட் டீடு பண்ணி கொடுத்துட்டார்னா இந்த விஷயம் கோர்ட்டுக்கு போகாது, இதோட நிற்கும்.